தமிழ் எழுத்துப் பயிற்சி. வணக்கம் குழந்தைகளே. தமிழ் மொழியில உயிர் எழுத்துக்கள் 12. அதுல இரண்டாவது எழுத்தான ஆ என்ற எழுத்தை எப்படி எழுதுறதுன்னு இப்ப நாம பார்க்கலாமா? என்னோட சேர்ந்து நீங்களும் எழுதுறீங்களா? வாங்க. ஆ, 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 ஆ. அருமையா எழுதிட்டோம். இதே மாதிரி திரும்ப திரும்ப எழுதி பயிற்சி பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்களை பார்க்க அரும்புகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.